வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த லாங்குவேஜ் மாறி போனதை மல்டி லாங்குவேஜில் மாறி இருக்கும் சில நேரத்தில், அதை எப்படி சரி பண்ண போகிறோன்றதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து டிவி ஸ்க்ரீனில் என்ன வருதுன்னு பார்க்குறோம். இப்போ டிவி ஸ்க்ரீனில் என்ன வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செட்டப் பாக்ஸ் இப்போ உங்களுக்கு தெரியுது. இப்போ மேலே வந்து பார்க்குறீங்க டாடா ப்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது, அப்புறம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எப்படி மாறுதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டாடா ப்ளே ரிமோட்டில் செட்டிங்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. கீழே வந்து அமுக்கணுன்னே மெனுலாம் பாருங்கள், இங்கிலீஷில் தான் இருக்குது. View channels, help, parental control, user settings அந்த மாதிரி இருக்குது. இது வந்து மலையாளம், தெலுங்கு, ஹிந்தியில் மாறிடுச்சுன்னா நம்மளால் எதையுமே சேஞ்ச் பண்ண முடியாமல் போயிடும். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா இப்போ இல்லை இங்கிலீஷு, தெலுங்கு, மலையாளம் மாற்றிக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச லாங்குவேஜில் இருக்கும்போது மாற்றி ப்ளூ கலர் பட்டனை சேவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓகே. தெரியாதவங்க மாற்றிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனை பார்த்து எப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றத. இப்போ அந்த மெனு பட்டன், அதாவது செட்டிங்ஸ் பட்டன் அமுக்கணுன்னே அஞ்சாவது ஆப்ஷன்ஸ், அந்த டிஷ்ஷு மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் போட்டிருக்கோம். சிஸ்டம் செட்டிங்ஸ் அஞ்சாவது ஆப்ஷன்ஸ், எண்ணி அஞ்சாவது டிஷ் மாதிரி வச்சுருக்காரு. உள்ளே அமுக்கணுன்னே அதில் ஒரு அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் மாஸ்டர் ரீசெட், அதை அமுக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் இதுவும் சிஸ்டம் செட்டிங்ஸில் அந்த குடமாக இருக்கிற உள்ளே போயிடணும். உள்ளே போனோடனே அடுத்த ஆப்ஷன்ஸில் அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் மாஸ்டர் ரீசெட். இப்போது இந்த லாங்குவேஜ் இப்போ என்னன்றதை மாற்றிட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டணும் பாருங்கள். ஹிந்தியில் வச்சிடுறேன். ஆக்சுவலி நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும். இப்போ தெலுங்கில் வச்சுட்டு ஓகே பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு ராங்காக பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு ஸ்க்ரீனில் எப்படின்றத. தெலுங்கில் மாற்றிட்டு ஓகே பண்ணிட்டேன். இப்போது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் வருது, ஆனால் சைடில் மெனு வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கில் போயிடுச்சு. எனக்கு இப்போது தெலுங்கு எனக்கு தெரியாது, வாசிக்க தெரியாது. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் அந்த கொடை மாதிரி சிம்பிள் போட்டிருக்கு இல்லைங்களா, அதுதான் நல்லா பக்கத்தில் வேணால் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. கொடை மாதிரி போட்ட சிம்பிளில் ஓகே பண்ணுறேன். பண்ணிட்டு உள்ளே போனோடனே அதில் அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் எண்ணி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா கொடுத்த உடனே மாஸ்டர் ரீசெட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். அது நீங்கள் அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் கொடுத்தாலே ஓகே பண்ணவான்னு கேட்கும், பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா செட்டப் பாக்ஸும் ஆஃப் ஆகி ஆன் ஆகும். ஆன் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டலேஷன் செட்டிங்ஸில் வந்து நிற்கும். இது நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அதை வச்சு நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வர்றதை செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறன்றதை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி டாட்டா பிளே ஏதாவது சந்தேகம் இருந்தது, டவுட் இருந்ததுன்னா நம்மளோட சேனலில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த சேனல்ஸுக்கு கால் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. புது கனெக்ஷன் கொடுக்குறது, கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கும் நம்ம கொடுக்குறோம் அந்த மாதிரி.
சொல்லுண்ணா.
இதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டலேஷன் செட்டிங்ஸில் வந்து நிற்கும். நம்ம அதை எப்பவும் போல் ஓகே பண்ணுறதா இருக்கும். லாங்குவேஜை சூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஸ்க்ரீனில் தர்ற மாதிரி செட்டிங்ஸ் மட்டும் ஓகே பண்ணிக்கோங்க. இந்த இன்புட்டு சோர்ஸ் வந்து எல்என்பி செட்டிங்ஸில் இருக்கணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா சூப்பர் லெமின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும், அது வந்து பிஞ்ச் பாக்ஸ் வச்சுருந்தா தான் மாற்றுற மாதிரி வரும். அதுக்கும் கூட நார்மல் தான் வருது இப்போதைக்கு. 2-3 சூப்பர் லெமின்றது வேறு ஒரு எல்என்பி கால்குலேஷன். நம்ம வீட்டில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது சிங்கிள் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் சிங்கிள் எல்என்பியில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் டவர் காட்டும். அந்த டவர் காட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், டவர் காட்டுது இல்லைங்களா, பார்த்துட்டு திரும்ப ஓகே கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா வராது. கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஸ்க்ரீன் வரும் அவங்களுக்குள்ள, அது வரையும் வெயிட் பண்ணணும். ரெண்டு பக்கம் டவர் காட்டணுன்னே வந்துடணும், வராது. அந்த நெக்ஸ்ட்டுன்ற ஸ்க்ரீன் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அடுத்த ஸ்க்ரீனுக்கே அது ஓகே ஆகும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் ஓகே ஆகும், எப்பவும் போல் இங்கிலீஷ் லாங்குவேஜில் மாறிடும். இந்த மாதிரி ஏதாவது டாடா பிளேல சந்தேகம் இருந்ததுன்னா சேனல்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு மேலும் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி. Thank you.